அனைவருக்கும் வணக்கம். இப்போ என்கிட்ட யோகாவுக்கு வர்றவங்க நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, வெயில் காலத்தில் உடல் வெப்பம் ரொம்ப அதிகமாக இருக்குது, எப்படி தாங்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி ஒரு டவுட் கேட்குறாங்க. அதனால் இன்றைக்கி நம்ம பேசக்கூடிய டாபிக் வந்து உடல் வெப்பம் குறைய 10 ரகசியங்கள். அதில் வந்து பார்த்திங்கன்னா முன்னோர் பயன்படுத்துறது முக்கியமானது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நொங்கு. வெயில் காலத்தில் நொங்கு அதிகமாக சாப்பிட்லாம் வாய்ப்பு கிடைச்சவ. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா பதநீர் கூட குடிக்கலாம். இது வந்து உடல் வெப்பத்தை குறைக்கும். அடுத்தது வந்து விவசாயிகளுக்கும் பலன்படும். அவங்களும் வந்து பனைமரம் நிறைய நட்டுவாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இளநீரும் மிக அற்புதமான நொங்கு வந்து தேடி பிடிச்சி தான் கண்டுபிடிக்கணும், ரொம்ப நல்லது. பட் தேடி பிடிக்கணும். இளநீர் வந்து இன்றைக்கி எல்லா பக்கம் ரோட்டோரமாக விற்கிது. இளநீர் வந்து நல்லது. அது வந்து வழுக்கையாக சாப்பிட்றது மிக மிக நல்லது, உடல் வெப்பத்தை குறைக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா சீரக தண்ணி. பொதுவாக ஒரு குடும்பத்தில் ஒரு 3 பேர் இருக்கீங்கன்னா அந்த 3 பேரும் சாதாரணமாக வெயில் காலத்தில் ஒரு 50லேருந்து 60 கிலோ இருக்கிறவங்க மினிமம் 3 லிட்டர் தண்ணி குடிக்கணும். இது பொதுவான ரூல்ஸு. அது காலையில் எந்திரிச்சோன்னே ஜீரக தண்ணி குடிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான் சொல்லியிருக்கேன் யோகாக்காரவங்களுக்கு, 50 கிலோ இருந்தால் அவங்க வெயிட் 50 கிலோ உடல் வேறு இருந்துச்சுன்னா 500 மில்லி காலையிலேயே குடிச்சிடணும். நைட்டே ஜீரகம் போட்டு வச்சிடணும். 10 மணி நேரம் ஜீரகத்தை ஊற வச்சு அதை குடித்தோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. சீர் அகம் சீரகம், இது வந்து உடல் வெப்பத்தை அருமையாக குறைக்கும். அப்போ வந்து அது போக அதுக்கடுத்து 3 மடங்கு சுமார் வெயில் காலத்தில் 3 லிட்டர் குடிக்கிறது நல்லது. ஒரு குடும்பத்தில் இப்போ அப்போ பார்த்திங்கன்னா 3 பேர் இருந்தாலே கிட்டத்தட்ட 10 லிட்டர் தண்ணியில் சாதாரணமாக ஜீரகத்தை வறுத்து தண்ணியை எடுத்து வச்சு அதை போட்டு, கேரளாலலாம் பார்த்திங்கன்னா கருங்காலி வெள்ளம்பாங்க, சுக்கு வெல்லம் அந்த மாதிரி சொல்லுவாங்க கேரளாவில். ஸோ அது வந்து மழை அதிகமாக பெய்கிற காலத்தில் அது பயன்படுத்தலாம். பட் குளிர்ச்சியை கொடுப்பதில் ரொம்ப ரொம்ப சீரகம் முக்கியமானது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா வெந்த அயம்ங்கிறான். வெந்தயமும் குளிர்ச்சியை தரக்கூடியது. ஃபைபர் நிறையா கிடைக்கும். பெண்களுக்கு வந்து ஃபைப்ராய்டு சிஸ்ட் வராமல் தடுக்கிற கூட வெந்தயம் யூஸ் ஆகும். அயம் வெந்த அயம் அப்படின்னா அதில் வந்து அயம் அப்படிங்கிறது இரும்பு சத்து. ஸோ வெந்தய தண்ணியும் நம்ம அதேமாதிரி எதுனாலும் சரிங்க, ஒரு 10 மணி நேரம் ஊறினா தான் அது வந்து என்ன பண்ணால் அந்த அந்த வெந்தயத்தில் இருக்க எக்ஸ்ட்ராக்ட் வந்து தண்ணிக்குள்ளே வரும். ஜீரகமும் அப்படி தான், அந்த தண்ணி ஊற வச்சு குடிக்கலாம். இது போக பார்த்திங்கன்னா மருத மரப்பட்டை, அது போக இந்த அதாவது நம்ம இது சாப்பிட்றோம் இல்லைங்க, இந்த வெயில் காலத்தில் வந்து நல்லா அற்புதமாக வரக்கூடியது வந்து நகாப்பழம். அப்போ அந்த நாவல் மர பட்டை கூட தண்ணியில் ஊற வச்சு குடிக்கிறது உடம்புக்கு நல்லா குளிர்ச்சி குடிக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நீர்மோர். நீர்மோர் வந்து வாய்ப்பு கிடைக்கும் போது நல்லா சிரிப்பு, நல்லா வெண்ணெய் சிலுப்பி எடுத்துகிட்டு நீர்மோர் நிறைய குடிக்கலாம். அடுத்தது வந்து கம்பங்கூழ். கம்பங்கூழ் வந்து பார்த்திங்கன்னா வெப்பத்தை நம்ம முன்னோர்கள் பண்ணது அற்புதமான விஷயம் கம்பங்கூழ் தான். அதுக்கு அடுத்தது கண்டிப்பாக 2 வேளை குளிக்கணும். நைட்டு வந்து குளிக்காமல் சாப்பிடக்கூடாது. பச்சை தண்ணியில் குளிக்கிறது மிக மிக சிறப்பு. ஆண்கள்னால் கண்டிப்பாக தலையோடு தான் குளிக்கணும், வெப்பம் அதிகமாகும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட முன்னோர்கள் பயன்படுத்துகிற அற்புதமான விஷயம் நன்னாரி சர்பத்து. நன்னாரி வந்து அது கடையில் சந்தையில் வைப்பாங்க, அது கூட இது வாங்கிட்டு வந்து தண்ணியில் ஊற வச்சும் குடிக்கலாம், சர்பத்து மாதிரியும் குடிக்கலாம். அந்த தண்ணி ஊற வச்சு குடிக்கிறதும் உடல் வெப்பத்தை குறைக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆயில் பாத்து. ஆயில் பாத்தும் அதாவது நைட்டு குளிக்கிறதும் கொஞ்சம் ஆழ்ந்த தூக்கத்தை கொடுக்கும். அதே மாதிரி நைட்டு வந்து எனிமா கூட கொடுக்கலாம். குடல் ஹீட் ஆகும்போது தான் தூக்கம் டிஸ்டர்ப் ஆகுது. சரியாக தூங்கலைன்னா உடல் வெப்பம் அதிகமாகும். ஸோ எனிமா கொடுக்கலாம், ஆழ்ந்த தூக்கம் வரும். அதேமாதிரி நைட்டு வந்து கொஞ்சம் கடுக்காப்படி குடித்தாலும் நல்லா மோஷன் நல்லா ஃப்ரீயாக போகும். அப்போ காலையில் வந்து அதான் குடல் சுத்தமே உடல் சுத்தம்பாங்க. ஸோ அதுவும் கடுக்கா பொடி குடிக்கிறதும் உடல் வெப்பத்தை நன்கு குறைக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நைட்டு வந்து தவறாமல் என்ன பண்ணால் சும்மா 2 ட்ராப் தொப்புள்ள விளக்கெண்ணெய் வச்சுட்டு படுக்கணும். அதுவும் உடல் வெப்பத்தை குறைக்கும், நல்லா ஆழ்ந்த தூக்கத்தை கொடுக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே சொல்லலான்னு பார்த்தேன், இந்த ஸ்படிகம் இது வந்து உள்ளுக்குள்ளே போடணும். நான் எக்ஸாம்பிளுக்காக வெளியே போட்டிருக்கேன். இந்த ஸ்படிகம் வந்து என்ன பண்ணால் உடல் வெப்பத்தை, காருக்கு எப்படி ரேடியேட்டரோ அது மாதிரி உடல் வெப்பத்தை குறைக்கிறது. வெயில் காலத்தில் கண்டிப்பாக ஸ்படிகம் பயன்படுத்தணும். ஸ்படிகம் வந்து உடல் வெப்பத்தை குறைக்கிறதுக்கு மிகுந்த பயன்படும். கண் எரிச்சலை கூட கம்மி பண்ணும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா மெயினாக வந்து எதெல்லாம் கூடாது அப்படிங்கிறத மெயினாக சொல்கிறேன். இந்த வெயில் காலத்தில் வந்து நிறைய பேர் வெயில் காலத்துலையும் டீ காஃபி குடிச்சு பழகிட்டாங்க. ஸோ டீ காஃபி கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். அதுக்கு பதில் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா ஒரு ஆரஞ்சு ஜூஸ் அடிக்கடி குடிக்கலாம், சாத்துக்குடி ஜூஸு, எலுமிச்சை ஜூஸு. ஒன்று சாயந்தரம் 5 மணிக்கு ஏதாவது ஒரு ஜூஸ் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்று. அடுத்தது வந்து கேரட் ஜூஸு. கேரட்டு வந்து கேரட் ஜூஸ் குடித்தாலும் சரி, அந்த கேரட் ஜூஸ் குடிக்கும்போது என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, அதான் காலையில் மோஷன் போகிறதும் ஃப்ரீயாக இருக்கும். ரெண்டாவது உடலுக்கு குளிர்ச்சி தரும். தேங்காய் பால் கூட குடிக்கலாம், வெறும் வயிற்றுல காலையிலையும் குடிக்கலாம் அல்லது சாயங்காலம் குடிக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ வெயில் காலம் இந்த சீசன் அதிகமாக விளையிறதே வந்து தர்பூசணி. நம்ம இந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம இயற்கையே நமக்கு ஹெல்ப் பண்ணுது. பட் நம்ம அதை பயன்படுத்துறதில்லை.
அப்போ தர்பூசணி பழம் சாப்பிட்லாம். வெண்பூசணி ஜூஸும் அற்புதமாக வேலை செய்யும். வெண்பூசணி விலையும் கம்மி. மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு ஜூஸ் எடுத்து கொஞ்சம் கரும்பு சர்க்கரை இல்லாட்டி பனங்கல்கண்டு கலந்து, பனங்கல்கண்டும் உடல் வெப்பத்தை நல்லா குறைக்கும். பனை சார்ந்த பொருட்கள் எல்லாமே அதை போட்டு குடிச்சிங்கனாலும் உடல் வெப்பம் நல்லா கம்மியாகும். ரெண்டாவது, எப்போவுமே வந்து நம்ம எண்ணங்களும் நம்ம உடல் வெப்பத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும். கவலை, கோபம், துக்கம், பயம் இதெல்லாமே வந்து என்ன பண்ணும், நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் உடல் வெப்பத்தை அதிகப்படுத்தும். ஸோ எப்போவுமே ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. அப்போ நம்ம உடல் வெப்பம் குறைஞ்சி நீங்கள் ஆரோக்கியமாக வாழலாம். நன்றி, வணக்கம்.